R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
நீங்க ஏன் கம்ப்ளைண்ட் இப்படி எழுதுனீங்க?
மேம், அவங்க தான் மேம் எழுத சொன்னாங்க. நான் சொல்ல மேம்.
நீங்க ஏன் இப்படி இந்த இந்த வார்த்தையில நீங்க எழுதினதா போலீஸ் வந்து தெளிவா இருக்கீங்கல்ல? உங்க புருஷன் நியாயம் வரணுமா?
ஆமாம் மேம், கண்டிப்பாக நியாயம் வேணும் மேம்.
அந்த உயிருக்கு நியாயம் வரணுமா? அந்த உயிர் ஆத்மா சாந்தி அடையணுமா இல்லையா?
கண்டிப்பாக வரணும்.
வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அருகே உள்ள சென்னாக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் விட்டல்குமார். நாற்பத்தி ஏழு வயதான இவர் வேலூர் மாவட்ட பாஜக ஆன்மீக ஆலய மேம்பாட்டு பிரிவு மாவட்ட செயலாளராக இருந்து வந்தார். கடந்த பதினாறாம் தேதி சென்னாக்குப்பம் வழியாக சென்று கொண்டிருந்த விட்டல்குமார் மர்ம நபர்களால் தாக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்து கிடந்தார். தகவல் அறிந்த உறவினர்கள் விட்டல்குமாரை மீட்டு வேலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பாக கேவிக்குப்பம் காவல்துறையினர் ஆரம்பத்தில் சந்தேக மரணம் என்ற பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் விட்டல்குமார் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று பாஜகவினர் குற்றம் சாட்டினர். திமுக பிரமுகரான நாகல் ஊராட்சி மன்ற தலைவர் பாலாசேட் என்பவர்தான் கொலைக்கான காரணம் என பாஜகவினர் உடலை வாங்க மறுத்து வேலூர் அரசு மருத்துவமனையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் ஒன்பது மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மாவட்ட எஸ்பி மதிவாணனிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததற்கு பிறகு விட்டல்குமார் உடலை வாங்கி சென்று அடக்கம் செய்தனர். மேலும் இது தொடர்பாக விட்டல்குமாரின் மனைவி ரேவதி, தந்தை வடிவேல் ஆகியோர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இதன் தொடர்ச்சியாக விட்டல்குமாரின் பிரேத பரிசோதனையின் அடிப்படையில் சந்தேக மரணம் என்ற வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டது. இதற்கிடையில் விட்டல்குமார் கொலை வழக்கு தொடர்பாக கீழ் ஆலத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த கமலதாசன் மற்றும் நாகல் கிராமத்தைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் ஆகியோர் காட்பாடி நீதிமன்றத்தில் மாஜிஸ்திரேட் ஜெயகணேசன் முன்னிலையில் சரணடைந்தனர். பின்னர் இருவரையும் ஜனவரி இரண்டாம் தேதி வரை பதினான்கு நாட்களுக்கு நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி ஜெயகணேஷ் உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து இருவரையும் போலீசார் வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். அதே நேரம் விட்டல்குமார் கொலை வழக்கு தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் நாகல் கிராம ஊராட்சி தலைவர் பாலாசேட் மற்றும் அவரது மகன் தரணிக்குமார் ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். தொடர் விசாரணையின் முடிவில் விட்டல்குமார் கொலை வழக்கில் பாலாசேட் மற்றும் தரணிக்குமாரை கைது செய்தனர். இந்த வழக்கில் பாலாசேட்டுவின் மற்றொரு மகனுக்கும் தொடர்பு இருப்பதால் இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இது எக்ஸாக்ட் ஸ்பாட் எது?
ஆலமரம் சென்னகுப்பம் சுடுகாட்டுக்கு அருகாமையில்.
நீங்க அதான் மென்ஷன் பண்ணிருக்கீங்களா?
ஆ, மென்ஷன் பண்ணிருக்கோம்.
இவங்க ஒய்ஃப் அங்க போறதுக்கு முன்னாடி எடுத்துட்டாங்களா, இல்ல உங்க ஒய்ஃப் போய் பார்த்து அதுக்கு அப்புறமா எடுத்தாங்களா?
இல்ல மேடம், இல்ல மேடம், போறதுக்கு முன்னாடி
ஒன் not eight phone பண்ணி அங்கே அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க மேடம்.
நீங்க ஏன் கம்ப்ளைண்ட் இப்படி எழுதுனீங்க?
மேம், அவங்க தான் மேம் எழுத சொன்னாங்க. நான் சொல்ல மேம்.
அதுதான் மேடம் விஷயம். நாங்க நைட் ஃபுல்லா சொன்னோம்க்கா.
நான் சொன்னேன் மேம்.
அவங்க
நீங்க ஏன் இப்படி இந்த இந்த வார்த்தையில நீங்க எழுதினதா போலீஸ் சொல்ல சொல்ல நீங்க எழு-
அவங்க சொல்ல சொல்லதான் நான் சொன்னதை அவங்க எதுவுமே கன்சிடர் பண்ணல மேம்.
ம்.
எல்லாமே அவங்க சொல்லி தான் எழுத வச்சாங்க. என்னை வந்து ஒரு மாதிரி பிரெயின் வாஷ் பண்ற மாதிரி அவங்க எழுத வச்சுட்டாங்க.
உங்களை அது மாதிரி யாரும் பேசுனது? இது நீங்க இது சொல்ல சொல்ல யார் சொல்ல சொல்ல நீங்க எழுதுனீங்க?
அவங்க இன்ஸ்பெக்டர் மேம், அவரு பள்ளிக்கொண்டா பள்ளிக்கொண்ட இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணியம், அவர் சுப்பிரமணியம்.
ம். ஆ.
அவர் சொல்லதான் மேம்.
ஆ, அப்படிங்களா? அவரு சொல்றாரு நான் எதுவுமே வாயே திறக்கல, அவங்களா எழுதி கொடுத்த கம்ப்ளைண்ட் நான் கையில வாங்கினேன்னு சொல்றேன்.
இல்ல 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 இல்ல, ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தையும் அவர் சொல்லிதான் மேம் நான் எழுதினேன்.
ஆமா, இப்படிதான் எழுதணும்.
இது என்னோட கருத்துல
இல்ல, நாங்க அப்ப சொல்றோங்கக்கா.
அவங்க பேச
அவரோட அவரோட கருத்து சரிங்களா?
ம்.
நான் வந்து இது இப்படி எழுதக்கூடாது, இது எழுதணும்னா இப்படி வரக்கூடாதுமா, இப்படிதாம்மா எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் எனக்கு சஜஷன் கொடுத்தாங்க.
ம்.
அதனால தான் மேம் நான்
அங்க வேற யாராவது பெண், நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க யாராவது பெண்மணி போலீஸ் இருந்தாங்களா உள்ள கம்ப்ளைண்ட்?
ஆ லேடிஸ் சீதா.
ஆ, இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? நீங்க கம்ப்ளைண்ட் ஆ.
அவங்க அவங்க எதுவும் சொல்லல மேம். இப்படி எழுதுங்க அப்படின்னு தான் மேம் சொன்னாங்க.
சோ அவங்க டிக்டேட் பண்ணாங்க, நீங்க எழுதுனீங்க. அவங்க சொல்ல சொல்லதான் நீங்க எழுதுனீங்க.
ஆமா ஆமா அவங்க ஆமா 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 மேம், கண்டிப்பா நியாயம் வேணும் மேம், கண்டிப்பா வரணும்.
இதுல தெளிவா இருக்கீங்கல்ல? உங்க புருஷன் நியாயம் வரணுமா? அந்த உயிருக்கு நியாயம் வரணுமா? அந்த உயிர் ஆத்மா சாந்தி அடையணுமா இல்லையா?
அதனால தான் மேம் இங்க இருக்கிறேன்.
இல்ல, நான் பார்த்தேன். இது வந்துட்டு ஒரு கொடுமை. இது. இது வந்து போலீஸோடைய அஹ், தலையீடு வந்து அதிகமா இருக்கு, அராஜகம் அதிகமா இருக்கு.
இது ஒவ்வொரு வார்த்தையும் அவர் சொல்லிதான் மேம்.
தனிநபரை யாரோ காப்பாத்துறதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்ல சொல்ல.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.